கட்டுரை. பாதிரிமார்களும் ஆச்சாரியார்களும். நம் நாட்டு இந்து ஜனங்களுக்கு பாதிரிமார்கள் என்றால் ஒருவித பக்தியும் மரியாதையும் அவர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் ரகசியத்தை நமது மக்கள் உணரவே முடியாமல் போய்விடுகிறது. பொதுவாக பாதிரிமார்கள் என்போர் ஆங்கில அரசாங்கத்திற்கு ஒரு நடு தூண் போன்றவர்கள். சுருக்கமாய் ஒரு வார்த்தையில் சொல்லுவதானால் அரசாங்கத்திற்கும் இந்திய குடிமக்களுக்கும் இடையில் உள்ள ஒற்றர்கள் என்றுதான் அவர்களைச் சொல்ல வேண்டும். அப்பாதிரிமார்களிலேயும் உண்மையாய் கிறிஸ்து நாதருடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவர்களோ, நடக்க வேண்டும் என்கிற ஆசை உள்ளவர்களோ சிலர் இருக்கலாம். நாம் நமது கண்ணுக்கு தென்பட்ட அளவுக்கு பெரும்பான்மையானவர்களைப் பற்றி நமது அபிப்பிராயத்தை எழுதுவோம். ஒரு தேசத்தையோ ஒரு மதத்தையோ ஜெயித்து கைப்பற்ற வேண்டுமானால் எப்படி திருடன் ஒரு வீட்டில் திருடுவதானால் கன்னம் வைத்து துவாரம் செய்து கொண்டு முதலில் தன் காலை விட்டு பார்ப்பானோ, அதுபோல் பாதிரிமார்களை, அதாவது மத குருக்கள் என்பவர்களை முதலில் அனுப்புவது என்பது ஒருவித தந்திரம். உதாரணமாக நமது நாட்டில் பிராமணர்கள் எப்படி தங்கள் மதத்தை காக்க பரப்ப தங்களுக்குள்ளாகவே ஒருவரை லோக குரு என்றும் ஆச்சாரியார் என்றும் மடாதிபதிகள் என்றும் மகந்துகள் என்றும் சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு மற்றவர்கள் பார்த்து பயந்து பக்தி கொள்ளும் வண்ணம் அணிவிடை பணிவிடைகள் செய்வதும் கைவாய் பொத்தி பேசுவதும் சுவாமிகள் சுவாமிகள் என்று கூப்பிடுவதும் அடியேன் அடியேன் என்று சொல்லிக் கொள்ளுவதுமான தந்திரங்களைச் செய்து தங்கள் மத பிரசாரம் செய்து, அதாவது மத பிரசாரம் என்பது பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் என்றும் தன்னைத் தவிர மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றும் படும்படியான மனப்பான்மையை உண்டாக்கிவிடுவது. தங்கள் உயர் வாழ்க்கையை நிலைநிறுத்த ஆக்கம் தேடிக்கொள்ளுகிறார்களோ அதுபோல் ஐரோப்பியர்களும் தங்களுக்குள் ஒருவரை மத குரு என்பதாக பேர் வைத்து நமது நாட்டுக்கு அனுப்புவதும், அவர் நமது நாட்டின் ரகசியங்களையும் இங்குள்ள ஜனங்களின் யோக்கியதைகளையும் அறிய மத பிரசாரம் செய்வது போல் ஏழை மக்களிடையும் பாமர மக்களிடையும் இடம் பொருள் ஏவல் என்கிற சவுகரியங்களால் திரிந்து பழகி அவர்களை தங்கள் மதத்திலும் சேர்த்து கொண்டு தங்கள் சுவாதீனமும் செய்து கொண்டு நம் நாட்டு ரகசியங்களை அறிந்து பிறகு நாட்டையே சுவாதீனப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஏற்பாடுகள் செய்வதுமாயிருக்கிறது. இந்த பாதிரிகள் பெரும்பாலும் நமது குருக்களைப் போலவே பார்வைக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஜபம் செய்பவர்களாயிருந்தாலும் அந்தரங்கத்தில் இவர்களும் அவர்களைப் போலவே பெரிய ராஜதந்திரிகளாய்த்தான் இருப்பார்கள். ராஜதந்திரம் என்றால்தான் தெரியுமே. அதாவது பொய் சொல்லலாம், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசலாம், மோசம் செய்யலாம், நம்பிக்கை துரோகம் செய்யலாம். அதாவது ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டுமானால் எதையும் இன்னும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஆனால் இதற்கு ஒரு விலக்கு உண்டு. அதாவது இவ்வளவும் தனது சுயநலத்திற்காகச் செய்யக்கூடாது, பொது நன்மைக்காக என்று செய்யலாம் என்றும் இதற்கு ஆதாரமாகவும் பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனில் என்கிற குறளையும் சொல்லிவிடுவார்கள். இதை நமது லோகமானியர்களில் அநேகர் ஒப்புக்கொண்டாலும், நமது ராஜ்யவாதிகளில் 100க்கு 99¾ பேர் ஒப்புக்கொண்டாலும், காரியத்தில் செய்து வந்தாலும் மகாத்மா காந்தியடிகள் மாத்திரம் இதை கண்டிப்பாய் ஒப்புக்கொள்வது இல்லை. இம்மாதிரி ராஜதந்திரத்தில் அவருக்கு நம்பிக்கையும் இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஆனால் தாக்ஷண்யத்தாலும் வாத்சல்யத்தாலும் கருணையினாலும் சில சமயங்களில் ஏமாந்து போய்விடுகிறார் என்று பலர் சந்தேகப்பட சொல்லிக் கொள்ளக்கூடும். ஆனால் அவரது சிஷ்யர்கள் வெகுபேருக்கு ராஜதந்திரத்தில் நம்பிக்கை உண்டு. ஒவ்வொரு ஊரிலும் பிராமணர்கள் எப்படி கக்ஷி பிரதிகக்ஷி உண்டாக்கி ஆளைத் தூக்கி ஆள்மேல் போட்டு ஒரு கக்ஷியில் தாங்கள் சேர்ந்து கொண்டு பீசில்லாமல் பேசுவதும் விலையில்லாமல் கூட தீர்ப்பு கொடுப்பதுமாய் இருக்கிறார்களோ, அதுபோலவே ஆங்காங்கு உள்ள பாதிரிமார்களும் தங்களுக்கு அனுகூலமாக ஒரு கட்சியில் சேர்ந்து கொள்ளுவதும் வழியில்லா வழியில் அவர்களது அக்கிரமங்களுக்கு அனுகூலம் செய்வதுமான காரியங்களால் தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளுகிறார்கள். ராஜ்ய விஷயங்களிலும் யார் பேரைச் சொன்னால் தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தை வைத்துக் கொண்டு எப்படி நமது பிராமணர்களில் பலர் இரவும் பகலும் உள்ளத்தில் மகாத்மாவை திட்டிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் கொள்கைகளை அழிக்க பிரயத்தனப்பட்டாலும் வெளியில் அவர் பேரைச் சொல்லிக் கொண்டு தங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளுகிறார்களோ, அதுபோலும் ஒத்துழையாமை தத்துவத்திற்கு யோக்கியதை இருக்கிற காலத்தில் மனதில் ஒத்துழைத்து பதவியும் பணமும் சம்பாதிக்க ஆசை இருந்தாலும் ஒத்துழையாமையின் பெயரைச் சொல்லிக் கொண்டு எப்படி தங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகிறார்களோ, அதுபோலவே இப்பாதிரிமார்களும் மகாத்மாவின் கொள்கை உண்மையில் தங்கள் உத்தேசத்திற்கு விரோதமாய் இருந்தாலும் மகாத்மா பெயரைச் சொல்லிக் கொண்டு தங்கள் காரியத்திற்கு ஆக்கம் தேடுவதும் சுயராஜ்ய கட்சியில் உள்ள புரட்டுகளும் பித்தலாட்டங்களும் அதை நடத்துவோரின் நாணய குறைவுகளும் தங்களுக்கு நன்றாய் தெரிந்திருந்தாலும் இக்கட்சிக்கு யோக்கியதை ஏற்பட்டால் தங்கள் காரியங்களை தாராளமாய் நடத்தலாம் என்றும் இக்கட்சியின் பலனால் தங்கள் நாட்டுக்கும் தங்கள் கவர்மெண்ட்டுக்கும் நிம்மதி ஏற்பட்டு தாராளமாய் தங்கள் காரியம் நடந்தேறும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த கட்சியையும் கட்சியாளர்களையும் பாராட்டுவதும் அனுபோகத்தில் பார்த்து வருகிறோம். அப்படிக்கில்லாமலிருந்தால் அஹிம்சை சத்தியம் முதலியது கொண்ட ஒத்துழையாமையைப் பற்றி குற்றம் சொல்லி இந்தியர்களுக்கு புத்தியில்லை என்று சொன்ன பாதிரிகள் பொய்யும் புரட்டும் மோசமும் கொண்ட சுயராஜ்ய கட்சி ஏற்பட்ட பிறகு இப்போதுதான் இந்தியர்களுக்கு புத்தி வந்திருக்கிறது என்று சொல்லுவார்களா ஆதரிப்பார்களா என்பதை நுட்பமாய் கவனிப்பவர்களுக்கு தெரியாமற் போகாது.
இந்தியர்களுக்கு சுவாமியார், குரு, சந்நியாசி, துறவி என்கிற பதங்கள் மிகுதியும் மரியாதை செய்யத்தக்கதாகிவிட்டதால் நம்மை ஏய்க்க வேண்டியவர்கள் இந்த வேஷத்தை போட்டுக்கொண்டு நம்மை ஏய்த்து தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளுகின்றார்கள். அப்படிக்கில்லாமல் இருக்கும் பட்சத்தில் நம்மை ஏமாற்றி நம்மை இழிவுபடுத்தி நமது இரத்தத்தை உறிஞ்ச வந்த பாதிரிமார்களுக்கும் சங்கராச்சாரியார்களுக்கும் லோக குருக்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் மகந்துகளுக்கும் நாம் இவ்வளவு குருட்டு பக்தி வைப்போமா? குடிஅரசு கட்டுரை, மார்ச் 7, 1926.